மருத்துவத்துறையிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். திருச்சி மாவட்டத்தில் உள்ள நகர்ப்புற மருத்துவ நிலையங்களில் காலியாக உள்ள 25 மருத்துவ அலுவலர் பணிக்கான காலி பணியிடத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாது 25 பல்நோக்கு சுகாதார பணியாளர்கள் மற்றும் சுகாதார ஆய்வாளர் நிலை பணியிடம் 2, 25 மருத்துவமனை பணியாளர்கள், மொத்தமாக 75 மருத்துவ மாவட்ட சுகாதார சங்கம் மூலம் தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் நிரப்பப்பட இருக்கிறது. இதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. மருத்துவ அலுவலர் பணியிடத்திற்கான இளநிலை மருத்துவர் படிப்பு முடித்திருக்கணும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்தவராகவும் இருக்க வேண்டும். 40 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஒப்பந்த அடிப்படையில் அவருக்கு 60,000 ரூபாய் வழங்கப்படும். பல்நோக்கு சுகாதார பணியாளர் மற்றும் சுகாதார ஆய்வாளர் நிலை பணிகளுக்கு 12ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் உயிரியல் அல்லது தாவரவியல் மற்றும் விலங்கியல் பாடப்பிரிவில் பயின்றிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பில் தமிழை மொழி பாடமாக கொண்டு தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. 2 வருடம் பல்நோக்கு சுகாதார பணியாளர்களாக சுகாதார ஆய்வாளர், துப்புரவு ஆய்வாளர் போன்ற கல்வி தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 35 வயதிற்குள் இருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஒப்பந்த அடிப்படையில் தொகுப்பூதியமாக மாதம் 14,000 ரூபாய் வழங்கப்படும். மருத்துவமனை பணியாளர்களுக்கு 8ஆம் வகுப்பு பயின்றிருக்க வேண்டும். 45 வயதிற்குள் இருக்க வேண்டும். இவர்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் 8,500 ரூபாய் மாதம் வழங்கப்படும். இந்த பதவிகள் முற்றிலும் தற்காலிகமானது. 11 மாதங்கள். ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. பணியில் சேருவதற்காக சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அளிக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகுதி உடையவர்கள் பிப்ரவரி 28ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். துணை இயக்குனர், சுகாதார பணியாளர் அலுவலகம், ரோட்ஸ்கோஸ் ரோடு, ஜமால் முகமது கல்லூரி அருகில், டிவிஎஸ் டோல்கேட், திருச்சி என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருச்சி மாவட்ட மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மாவட்ட நல சங்கங்களின் சார்பில் இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது.